வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரதமர் modi அவர்கள் கேம்பெயின், அவருடைய தேர்தல் பிரச்சாரம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் எல்லாம் போட்டு அதிர விட்டுக்கு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு ராகுல் காந்தி அவர்களுடைய ஆலோசகரும் ராஜீவ்காந்தி அவர்களுடைய நண்பருமான சாம் பிட்ரடோ இருக்கார்ல, அவர் நேற்று வந்து அந்த இன்ஹெரிடன்ஸ் டேக்ஸை பற்றி பேசினார். இது மாதிரி அமெரிக்காவில் ஒருத்தருக்கு வந்து நூறு கோடி ரூபா சொத்து இருக்குன்னா அதில் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து அவர் செத்ததுக்கு அப்புறம் கவர்மெண்ட்டுக்கு போயிடும், நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் அவருடைய சில்ட்ரனுக்கு போகும். இதுவே இந்தியாவில் நூறு கோடி ரூபா ஒருத்தருக்கு சொத்து இருக்குன்னா அவர் செத்ததுக்கு அப்புறம் அது அப்படியே வாரிசுக்கு தான் போகும். ஸோ இந்த நிலையெல்லாம் வந்து மாறணும், ஒரு புதிய ஒரு பாலிசியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. அதை பாஜக வந்து எடுத்து பிரச்சாரத்தில் போட்டு அதிர விட்டுக்கு இருக்காங்க காங்கிரஸை. இப்போ என்ன நடந்திருக்குன்னா, பிரைம் மினிஸ்டர் கேம்பெயினில் என்ன பேசியிருக்காருன்னா, இந்த இன்ஹெரிடன்ஸ் ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சட்டத்தை இந்திரா காந்தி அவர்கள் இறந்ததுக்கு அப்புறம் ராஜீவ் காந்தி வந்து அபாலிஸ் வந்து பண்ணாரு. எதுக்காக? இந்திரா காந்தி அவர்களுடைய சொத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அது நமக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அந்த சட்டத்தை வந்து அபாலிஸ் பண்ணாரு ராஜீவ் காந்தி. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டு அரசியலுக்காக மறுபடியும் இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சட்டத்தை ஆக்டை வந்து கொண்டு வரதுக்கு காங்கிரஸ் வந்து முயற்சி பண்ணுது. உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய சொத்து மீது வந்து இப்போ கண் வச்சிருக்கு காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பேச வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஐயோ தானா வந்து தலையை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காங்கிரஸும் முழிச்சுக்கு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப தீவிரமான கேம்பெயின் பண்றாரு பிரதமர் அப்படிங்கிறத பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸுடைய ஆட்சியில இராணுவத்துடைய கைகள் வந்து கட்டப்பட்டிருந்துச்சு. ஆனால் நாங்களை பொறுத்த வரைக்கும், இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன தெரியுமா சொல்றோம், அதெல்லாம் இராணுவத்தை வந்து ஃப்ரீ பண்ணி விட்டுருக்கோம். ஒரு குண்டு இங்கே வந்துச்சுன்னா பத்து குண்டு வந்து அங்கே போகணும். ஒரு ஃபயர் வந்து நம்மளை நோக்கி ஒருத்தர் சுட்டார்னா பத்து துப்பாக்கி குண்டுகள் அவங்கள நோக்கி வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இராணுவத்தை ஃப்ரீ பண்ணியிருக்கோம், அவங்களுக்கு அந்த ஃப்ரீடமை கொடுத்துருக்கோம், தன்னிச்சையாக முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஃப்ரீடம் கொடுத்துருக்கோம். ஆனால் காங்கிரஸ் அப்படி கிடையாது அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் புகுந்து விளையாண்டுக்கு இருக்காரு கேம்பெயினில். அவர் சமாளிக்க முடியாமல் இந்தி கூட்டணி இப்போ திணறிக்கு இருக்காங்க அப்படிங்கிறத தெரியுது. அதுதான் இப்போ ஃபீல்டில் வந்து தெரியுது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வெளியான கருத்து கணிப்பு அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன கருத்து கணிப்பு அப்படின்னா, இப்போ தமிழகத்தில் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தேர்தல், நாடு முழுவதும் எண்பத்தி ஏழு தொகுதிகளில் இரண்டாம் கட்ட தேர்தல் வந்து நடக்குது. கேரளாவில் ஒரே கட்டமாக இருபது தொகுதிகளில் எலெக்ஷன் நடக்குது. கர்நாடகாவில் பதினாலு, இரண்டு கட்டமாக எலெக்ஷனு. அதில் முதல் கட்ட எலெக்ஷன் வந்து நாளைக்கு நடக்குது பதினாலு தொகுதிகளில். ராஜஸ்தானில் பதிமூணு, மத்திய பிரதேசத்தில் ஆறு, மகாராஷ்டிரா உத்தரப்பிரதேசத்தில் எட்டு எட்டு தொகுதிகள், அஸ்ஸாம் மற்றும் பீகாரில் ஐந்து ஐந்து தொகுதிகள், சத்தீஸ்கர் மற்றும் வெஸ்ட் பெங்காலில் மூன்று மூன்று தொகுதிகள், ஜம்மு காஷ்மீர் திரிபுராவில் ஒன்று ஒன்று தொகுதிகள். டோட்டலாக எண்பத்தி ஏழு தொகுதிகளில் எலெக்ஷன் வந்து நடக்குது. இதில் கேரளாவை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிஃபிக்காக பாஜகவுக்கு இந்த தமிழ்நாடு கேரளா இதுதான் ரொம்ப சவாலாக இருந்த மாநிலம். அதில் இப்போ தமிழகத்தில் ரொம்ப வேகமாக பாஜக வளர்ந்து வராங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழக பாஜக வரலாற்றிலேயே இதுவரைக்கும் அவங்க வாங்காத ஓட் ஷேரை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாங்க போறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் சீட்டாகவும் கன்வெர்ட் ஆகும், சில குறிப்பிட்ட தொகுதிகளை பாஜக பாஜகவுடைய கூட்டணி ஜெயிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம சர்வே முடிவுகள்லாம் பார்த்துட்டோம். இப்போ கேரளாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பதினாறு சதவீத வாக்குகளை பாஜக கூட்டணி வாங்கினாங்க. இந்த வாட்டி இருபது சதவீதத்தை தாண்டும் பாஜக கூட்டணி, என்டிஏ உடைய ஓட் ஷேரு டுவெண்ட்டி பர்சன்டேஜை தாண்டும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மூன்று சீட்டுகள் வரைக்கும் பாஜக கூட்டணி ஜெயிப்பதற்கு பாஜக ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உதாரணத்துக்கு திருச்சூர் இருக்கு பார்த்தீங்களா, திருச்சூர்ல சுரேஷ் கோபி வந்து போட்டிடுறாரு, அவர் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னும், திருவனந்தபுரத்தில் பாஜக ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு டோட்டலாக ஒரு மூன்று தொகுதிகள் வரைக்கும் இப்ப சர்வே முடிவில் வந்து நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டு. சாணக்கியா வந்து ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க. இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்கு. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அஞ்சாவது இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு இந்தியா வந்து முன்னேறும். ஓகே, ஜப்பானை வீழ்த்தி நாலாவது பிளேஸுக்கு வந்து போகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஜெர்மனியை வீழ்த்தி மூணாவது பிளேஸுக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ chanakya channel வந்து ஒரு நியூஸ் கார்டு வந்து போட்டிருக்காங்க. சாணக்கியா சேனலே ஒரு சங்கி சேனல், ரங்கராஜ் பாண்டவே ஒரு சங்கி அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கமெண்ட் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இது சாணக்கியா வந்து கண்டுபிடிச்சி அவங்க போடுறது கிடையாது. இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை வந்து பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறாங்க சாணக்கியா அப்படிங்கிறதான் உண்மை. வேணா நீங்கள் வந்து வெளிநாட்டு மீடியாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய நியூஸ் கார்டே போடுறேன் பார்த்துக்கோங்க. வெளிநாட்டு மீடியாவும் அதை தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஃபோர்த்து பிளேஸ் வந்து இந்தியா பிடிக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல தேர்டு பிளேஸ் பிடிக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. வேணா ப்ரூஃபுக்கு வந்து பார்த்துக்கோங்க. இது வந்து நாலாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிமுக இருக்காங்க பார்த்தீங்களா, அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சி அலுவலகத்தில் இந்த எலெக்ஷனுக்கு பிறகு என்னென்ன ஃபீட்பேக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை நடத்தினதாகவும், அந்த ஆலோசனையில் அவர் எலெக்ஷன் வேலைகளை யாருமே ஒழுங்காக ப்ராப்பராக வந்து பார்க்கல, சும்மா கடமைக்கு வந்து வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னு தன்னுடைய அதிருப்தியை தெரிவித்ததாகவும் நியூஸ் தமிழ் சேனல் வந்து செய்தி வந்து போட்டாங்க, பிரேக்கிங் நியூஸ் போட்டாங்க. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, தென் சென்னை மாவட்ட செயலாளர் இருக்காரு பார்த்தீங்களா, ஆதி ராஜாராம், அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இது மாதிரி சென்னையில் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் வேலைகளை எந்த நிர்வாகிகளும் ப்ராப்பராக வந்து பார்க்கல, அதனால எல்லாருடைய பதவியும் பறிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட தென் சென்னையுடைய அதிமுக மாவட்ட செயலாளர் சொல்லியிருக்காரு. இப்போ அவருக்கு எதிராக ஏழு வட்ட செயலாளர்கள் அதிமுகவுடைய முக்கியமான தலைவர்கள்ட்ட, ஓகே, தமிழ் மகன் ஹுசேன் இருக்காருல்ல அதிமுகவுடைய அவைத் தலைவர், அவர்கிட்ட இப்போ ஒரு புகார் வந்து கொடுத்துருக்காங்க. என்ன புகார் தெரியுமா? தேர்தல் வேலையை பார்க்கறதுக்கு எல்லாரும் ஆர்வமா இருந்தோம், ஆனா மாவட்ட செயலாளர் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் கூட தொகுதிக்கு வந்து கூட்டிட்டு வரல, கேம்பெயினுக்கு வந்து கூட்டிட்டு வரல, அதனால எங்களால் ஒழுங்காக தேர்தல் வேலை வந்து பார்க்க முடியலை, அதனால மாவட்ட செயலாளர் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு வட்ட செயலாளர்கள் புகாரை கொடுத்துருக்காங்க. அதனால ஒரு பெரிய ஒரு ஒரு சிக்கல் வந்து போய்க்கு இருக்கு அதிமுகக்குள்ள. இது அதிமுக தலைமையை பயங்கரமாக அப்செட் ஆக்கியிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. எது எப்படியோ சென்னையில் இருக்கக்கூடிய தொகுதிகள் மூன்று தொகுதிகள் இருக்குல்ல, அதுல மிக குறைவான வாக்கு சதவீதத்தை அதிமுக பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுலேயும் குறிப்பாக தென் சென்னை மற்றும் மத்திய சென்னையில் அதிமுக கன்ஃபார்மாக மூணாவது பிளேஸ் போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இப்பவே நிறைய பேர் பேசிக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.